இதே மோகன் பகவத்துக்கும் மோடிக்கும் பிரச்சனை நடந்தோடனே திடீர்னு பார்த்தா அவரோட செக்யூரிட்டி இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. மோகன் பகவத் ஒரு 300 கமாண்டர்ஸ் இருந்தாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது விஜய்க்கு Y+ security போகிற மாதிரி உங்களுக்கு செய்தி வருது அப்படின்னா என்ன அர்த்தம்? தம்பி எனக்கு தெரியாம நீ பாத்ரூம் கூட போக முடியாதுன்னு அர்த்தம். புஸ்ஸி ஆனந்தை காணும், கொள்கை பரப்புச்செயலாளர் ராஜ்மோகனை காணும், நாட்டை திருத்த வேலையை விட்டு வந்த IRS அதிகாரியை காணோம், Aadhav Arjuna வை காணோம், நிர்மல் குமாரை காணோம். அதெல்லாம் விட சரி இதெல்லாம் மேல்மட்டம் முக்கியமான மீடியாக்கள்ல பேசும், இந்த யூடியூப் சேனல்ல ஆடிப்பாடி பேசுறவள் வயலாமணியை காணோம். நேபாளை போல ஒரு புரட்சியை இங்கே நிகழ்த்த வேண்டும், இளைஞர்கள் வீதிக்கு இறங்க வேண்டும் அப்படின்னு போட்டு ஓடி போயிட்டார். இளைஞர்களை வன்முறையில் ஈடுபடுத்த வேண்டும் என்ற நோக்கத்துடன் உள்ள இறங்கி இதை பண்ணிட்டு ஐயையோ தமிழ் மக்கள் நைட்டும் கண்ணில் விளக்கெண்ணெய் விட்டு நம்மளை பாத்துக்கிட்டு இருக்காங்கடா அப்படின்னு டெல் பண்ணிட்டு ஓட்டாங்க. நான் இங்க ஒரு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கேன், அதை கலைக்கிற மாதிரி வந்து வீடியோ எதுவும் ஷூட் பண்ணி போட்டுற போறான். மவனை கேமரா இல்ல இந்த பட்டன் மைக்கை கூட இவன் கையில வைக்காத மாதிரி பாத்துக்கோங்கடான்னு விட்டுருவான். அப்ப அவர் வந்து ஒரு ஹவுஸ் அரெஸ்ட்ல வச்சு இதுக்கு தான் ஆசைப்பட்டீங்களா, 26ல வரோம் தமிழ்நாட்டை மாத்த போறோம்ன்றீங்க, இந்த Y+ security அனுமதி இல்லாம சட்டையை மாத்துங்க பார்க்கலாம். அப்ப அந்த அளவுக்கு நீங்க வந்து உங்களை நீங்க போய் அடகு வச்சிருக்கிறீங்க. என்ன எல்லாம் அதிகார மோகம் வெறிக்கு இப்படி ஆயிருக்கீங்க. பாஜக இதை விட கேவலமான நிலைமைக்கு எடுத்துட்டு போகும். நீங்க
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய மதுர் சத்யா சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த கரூர் ஸ்டாம்பேட் இது தொடர்பாக அடுக்கடுக்கான பல அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கு. லாஸ்ட் 12 ஹவர்ஸ்ல பல அதிரடி திருப்பங்கள். புஸ்ஸி ஆனந்த் அவர்களை கைது செய்வதற்கு 3 தனிப்படைகள் அமைக்கப்பட்டதாகவெல்லாம் தகவல்கள் வந்தது. இப்போது இன்னும் பல அப்டேட்ஸ்கள் பிரேக்கிங் நியூஸாக பல நியூஸ்கள் வந்து கொண்டிருக்கின்றன. விஜய் அவர்களுடைய பாதுகாவலர்கள், குறிப்பா ஏற்கனவே அவர்களுக்கு Z+ பாதுகாப்பு மத்திய அரசால் கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த அதிகாரிகளிடம், பாதுகாப்பு அதிகாரிகளிடம் மத்திய உள்துறை அமைச்சகம் விசாரித்ததாகவும், அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த பரிந்துரையின் பேரில் மேலும் கூடுதல் பாதுகாப்பு திரு விஜய் அவர்களுக்கு வழங்க நேரிடும் என்ற தகவல்களும் வந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக Z+ கூடுதலாக Y+ கூட கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கிட்டத்தட்ட எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடியாருக்கு அந்த பாதுகாப்பு இருக்கு. ஏனென்றால் அவர் ஒரு பிரதான எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கிற அடிப்படையில் அவருக்கு மிக சமீபத்தில் தான் வழங்கப்பட்டது. யார் இந்த விஜய், ஏன் வந்து இவ்வளவு பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லி இப்போது தகவல்கள்லாம் வந்து கொண்டிருக்கின்றன. என்ன ஹிடன் பாலிடிக்ஸ்ல போய்கிட்டு இருக்கு சார்?
முதல்ல இது ஒரு பாலிடிக்ஸே இல்லாத பாலிடிக்ஸ், இது ஒரு யாருக்கோ இருக்கிற ஒரு தேவையான கேஆஸ், அதை உருவாக்கக்கூடிய பாலிடிக்ஸ் போன்ற ஒரு தோற்றத்தில் ஒரு நாச வேலை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் சார். 3 தனிப்படை வைத்து ஏதோ ஒரு ரவுடிய ஏதோ ஒரு கடத்தல்காரனை தேடி வரும் போல ஒரு கட்சியின் பொதுச் செயலாளரை தேடிக்கிட்டு இருக்காங்க.
அதாவது 2011 ஸ்டாலின் மீது வழக்கு பதிவு செய்வோம் அப்படின்னு சொன்னபோது எல்லாரும் வந்து இங்க போய் தேடணும் அங்க போய் தேடணும்னு சொன்னபோது ஸ்டாலின் நேரா ஸ்டேஷனுக்கு போயிட்டாரு. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு காவல்துறை முன்னாடி போயிட்டு என்னை கைது செய்யணும்னு சொன்னாம கைது செய்து விடுங்கள் அப்படின்னு. இது நான் வந்து திமுக ஸ்டாலின்காக சொல்ல, அரசியல் தலைவர்கள் ஒரு அசம்பாவிதம் நடந்ததுக்கு பிறகு ஒரு கட்சியின் மேல்மட்டம் முழுக்க காணாம போய்விட்டது அப்படிங்கிறது வரலாறுல கிடையாது சார். அதாவது புஸ்ஸி ஆனந்த காணோம், கொள்கை பரப்புச்செயலாளர் ராஜ்மோகனை காணோம், நாட்டை திருத்த வேலையை விட்டு வந்த IRS அதிகாரியை காணோம், ஆதவ அர்ஜுனாவை காணோம், நிர்மல்குமாரை காணோம். அதெல்லாம் விட சரி இதெல்லாம் மேல்மட்டம் முக்கியமான மீடியாக்கள்ல பேசும், இந்த யூடியூப் சேனல்ல ஆடிப்பாடி பேசுறவள் வயலாமணியை காணோம். யாரையுமே நெறியாளர்ல இருந்து சக விவாதத்துல உட்காந்துருக்கிறவங்க வரைக்கும் யாரையுமே பேச விடாம பேசுற ரமேஷை காணோம். அந்த ட்விட்டர்ல ஒரு தம்பி போட்டுக்கிட்டு இருப்பாரு ராம்குமார்னு, அவர் வந்து இணையதள ஏதோ கொள்கை பரப்புச்செயலாளர்னு நினைக்கிறேன். அவர் வந்து சம்பவம் நடந்து 3 நாள் பெய்டு ப்ரமோஷன் பண்றாரு. எல்லா படத்துக்கும், இட்லி கடையில இருந்து எல்லா படத்துக்கும் பெய்டு ப்ரமோஷன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்ப கட்சியில அறியப்பட்ட முகங்கள் எதுவுமே காணாம போனது வரலாறுலயே கிடையாது சார். நான் தான் சொல்றேன், மகாமகம் அப்படிங்கிற ஒரு பெரிய துயர சம்பவம் நடந்து 50 பேர் இறந்து 76 பேர் படுகாயம் அடைந்த போதும் அது எவ்வளவு கொடூர செயல். அதிமுக தலைவர் ஜெயலலிதா அந்த அப்ப எவ்வளோ இரக்கமற்று இருந்திருக்கிறாங்கன்றதை காட்டினாலும் நீங்க அதுக்கு அடுத்த நாள் வந்து நெடுஞ்செழியனோ ஆர்எம்பியோ இல்ல வந்து செங்கோட்டையனோ பொன்னையனோ தம்பிதுரையோ யாரும் அப்ஸ்காண்ட் ஆகல. எல்லாரும் பத்திரிகைக்கு பேட்டி தான் கொடுத்தாங்க, சட்டமன்றத்துக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் அப்ப அப்படி இருக்கும்போது நீங்க வந்து இது வரைக்கும் அரசியல்ல மோசம் அப்படின்னு சொன்ன எல்லா கட்சியை விடவும் மோசமா இருக்குது. இது போன்ற தொடர் அணுகி முதுகெலும்பு இல்லாத கட்சியை வந்து தமிழ்நாடு பார்த்தது கிடையாது. ஏன்னா இது ஒரு கட்சியே கிடையாது, இது ஒரு மாப் கல்ட். ஏன்னா நீங்க Aadhav Arjuna அவர்கள் போட்ட ட்வீட்டை பாருங்க, 11:30 மணிக்கு நேபாளை போல ஒரு புரட்சியை இங்கே நிகழ்த்த வேண்டும், இளைஞர்கள் வீதிக்கு இறங்க வேண்டும் அப்படின்னு போட்டு ஓடி போயிட்டாரு. 20 நிமிஷத்துல எப்படி சார் எடிட் பண்ணி போடுவான், எப்படி ஏஐ எடிட்ஸ் பண்ணி போடுவான்? விஜய் அண்ணா ஒரு ஆர்மியை லீட் பண்ணிட்டு வர மாதிரி எப்படி ஏஐ எடிட்ஸ் பண்ணி போடுவான், எப்படி ஆனிமே ஜாப்பனீஸ் ஆனிமேல இருந்து கிளிப்பிங் கட் பண்ணி போடுவான், எப்படி இங்கிலீஷ் படங்கள்ல இருந்து கட் பண்ணி போடுவான். இத்தனையும் அவ்வளவு நேர்த்தியா எடிட் பண்ண ஒரு 100 வீடியோ இறக்கப்படுது அந்த 20 நிமிஷத்துக்குள்ள. அப்ப இதெல்லாம் முன் தயாரிப்புகளோட இளைஞர்களை வன்முறையில் ஈடுபடுத்த வேண்டும் என்ற நோக்கத்துடன் உள்ள இறங்கி இதை பண்ணிட்டு ஐயையோ தமிழ் மக்கள் நைட்டும் கண்ணில் விளக்கெண்ணெய் விட்டு நம்மளை பாத்துக்கிட்டு இருக்காங்கடா அப்படின்னு டெல் பண்ணிட்டு ஓட்டாங்க. இதே மோகன் பகவத்துக்கும் மோடிக்கும் பிரச்சனை நடந்தோடனே திடீர்னு பார்த்தா அவரோட செக்யூரிட்டி இன்க்ரீஸ் பண்றாங்க. மோகன் பகவத் ஒரு 300 கமாண்டர்ஸ் இருந்தாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது விஜய்க்கு Y+ security போகிற மாதிரி உங்களுக்கு செய்தி வருது அப்படின்னா என்ன அர்த்தம்? தம்பி எனக்கு தெரியாம நீ பாத்ரூம் கூட போக முடியாதுன்னு அர்த்தம்.
ஓ! இப்ப இத லாக் பண்றது.
அப்ப நான் இங்க ஒரு
இதுக்கப்புறம் நகரவே முடியாது. இதுக்கப்புறம் நீ என்டிஏக்கு தான் வந்துரணும்.
அதான்
இல்லாட்டி கோலாகல சிட்டி நான் சொன்ன மாதிரி. இல்லாட்டி உன் கதை சாப்டர் குளோஸ் அப்படின்ற மாரி.
அதாவது நான் இங்க ஒரு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கேன், அதை கலைக்கிற மாதிரி வந்து வீடியோ எதுவும் ஷூட் பண்ணி போட்டுற போறான். மவனை கேமரா இல்ல இந்த பட்டன் மைக்க கூட இவன் கையில வைக்காத மாதிரி பாத்துக்கோங்கடான்னு விட்டுருவான்.
ஓகே.
அப்ப அவர் வந்து ஒரு ஹவுஸ் அரெஸ்ட்ல வச்சு இதுக்கு தான் ஆசைப்பட்டீங்களா? 26ல வரோம், தமிழ்நாட்டை மாத்த போறோம்ன்றீங்க. இந்த Y+ security அனுமதி இல்லாம சட்டையை மாத்துங்க பார்க்கலாம். அப்ப அந்த அளவுக்கு நீங்க வந்து உங்களை நீங்க போய் அடகு வச்சிருக்கிறீங்க. என்ன எல்லாம் அதிகார மோகம் வெறிக்கு இப்படி ஆயிருக்கீங்க. பாஜக இதை விட கேவலமான நிலைமைக்கு எடுத்துட்டு போகும் நீங்க பார்ப்பீர்கள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு டெலிகிராம் குரூப் எக்ஸ்போஸ் ஆகுது. அந்த டெலிகிராம் குரூப்ல முழுக்க முழுக்க தவெக உறுப்பினர்கள் வன்முறையை பத்தி பேசிட்டு இருக்காங்க. சார் ஜென்சி 2 ப்ரொடெஸ்ட் நண்பா, வன்முறையில தான் இவனுங்களுக்கு பாதம் கற்றுக் கொடுக்கணும் நண்பா, விடிய காத்தால வந்து விடியறதுக்குள்ள அறிவாளியும் இருக்கக்கூடாது நண்பா, இப்படி பேசும் ஒரு இளைஞர் படையை அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள்.
ஓ!
நம்ம வந்து எப்படி வந்து இந்த கடந்த ஒரு 4 நாளா என்ன யோசிச்சுட்டு இருந்தோம்னா, எப்படி ஒரு பச்சிளம் குழந்தை இறந்ததை பார்த்தோம் மனிதாபிமானமே இல்லாம திமுக சொம்பு 200 ரூபா உப்பி அப்படின்னு அதை ரிப்போர்ட் பண்றவங்க பத்தியும் பேச முடியுது இந்த பசங்களால. எப்படி வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு I stand with விஜய்னு போட முடியுது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு குரூரத்தன்மை, மாசான குரூரத்தன்மை, ஒரு மனிதத்தை தாண்டிய ஒரு நாயக வழிபாடு எப்படி இருந்ததுன்னு யோசிச்சா இப்பதான் தெரியுது, இவ்வளவு டெலிகிராம் குரூப், இவ்வளவு வாட்ஸ்அப் குரூப்புகளை வைத்து இவர்களை முழுக்க முழுக்க மூளை செலவை செய்திருக்கிறார்கள். இது அதனாலதான் சொல்றேன், இது அரசியல்னு பாக்குறத விட அரசியல் இருக்கவே கூடாத எலமெண்ட் இது. இது வந்து ஒரு கட்சி கிடையாது. ஏன் சார் நம்ம நாத்தாக கூட பசங்க கூட பேசியிருக்கோம், எவ்வளவு இப்போ இணையதளத்துல ஜாம்பின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வீரியமா வாதிடுற பசங்க. இத நீங்க கொரோனா டைம்ல பாத்திருப்பீங்க, ஒரு நாத்தாகா தம்பியை வந்து மாஸ்க் போடலன்னு அரெஸ்ட் பண்ணுவாங்க போலீஸ். அரெஸ்ட் கூட இல்ல, ஸ்டாப் பண்ணுவாங்க. ஒரு போலீஸ் பூத்துல ஸ்டாப் பண்ணுவாங்க. ஏன்டா மாஸ்க் போடலன்னு கேட்டா தமிழன் வஞ்சிக்கப்படுகிறான், சர்வதேச சூழ்ச்சியில் வீழ்ந்து கிடக்கிறான் அப்படின்னு பேசுவோம். நம்ம அதையெல்லாம் பார்த்திருக்கோம். ஆனா அது கூட அவங்களுக்கு வந்து ஒரு அடிப்படையா ஏதோ ஒரு சமூக அக்கறையின் பால் தான் வந்திருக்கிறாங்க. அது வேற வேறு திசையில் திருப்பப்படுகின்றதான் அங்க பார்க்கலாம்.
திசைகள் டைவர்ஷன் ஆயிருக்கு.
ஆமா.
ம்.
ஆனா இங்க அதை விட பன்மடங்கு மோசமாக ஒரு அடிப்படை அறம் எதுவுமே இல்லாம மனிதர்கள் செத்து கிடக்கும் போது நியூஸ் தமிழ் நெறியாளர் வந்து ஒரு குழந்தைய தூக்குன அந்த பாப்பா ஏன் பாப்பா மாதிரியே இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அழுகுறாருங்க. அவரு வந்து திமுக காசு வாங்கிட்டாருன்னு பிரச்சாரம் செய்யும் அளவிற்கு கேவலமாக போயிருக்கிறது. ஒரு நைட்டு ஃபுல்லா 100K 200K followers இருக்கிறவங்க, நான் வந்து ரொம்ப எதோ ஃபேக் ஐடி வச்சு கீழே கமெண்ட் போடுறவங்க, முகத்தை காட்டி ஒரு 2 லட்சம் பேர் பார்க்கக்கூடியவர்கள் போடுற வீடியோ ஊசி போட்டு கொண்டுட்டாங்க.
நீங்க இவனுங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, ஊசி போட்டு கொல்றது அப்படின்னு சொல்றது வந்து திமுக அரசை வந்து விமர்சிப்பதுன்னு நினைக்கிறாங்க. இல்ல, இது திமுக அரசு இல்ல, உங்களுக்காக உயிரை விட துணிஞ்ச டாக்டர்களோட மானத்தை நீங்க வாங்குறீங்க சார். 36 மணி நேரம் கண் விழிச்சு 3 டிஸ்ட்ரிக்ட் டாக்டர் வந்து வேலை பார்த்துருக்காங்க சார். நீங்க யோசிச்சு பாருங்க, 120 பேருக்கு நீங்க வந்து ட்ரீட்மெண்ட், 41 பேருக்கு வந்து பிரேத பரிசோதனை. அதுல வந்து அந்த 120 பேர்ல வந்து குறைஞ்சது ஒரு 30 பேர் வந்து ஐசியூ, ஆல்மோஸ்ட் ஐசியூக்கு இல்ல கிரிட்டிக்கல் இருந்துட்டு வராங்க. அப்ப இந்த அளவுக்கு வந்து டாக்டர்ஸ் வேலை பார்த்துட்டு போது அவங்களை ஊசி போட்டு கொல்றாங்கன்னு சொல்றீங்க, எவ்வளவு வந்து ஒரு கேவலமான அரசியலை கையில எடுத்துக்க வேண்டும். இப்ப சரி, இப்ப இதுல இருந்து ரியாக்ஷன் போறோம். புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவாயிட்டார், Aadhav Arjuna டெல்லி சென்றிருக்கிறார். இப்ப இந்த டெல்லி சென்றது வந்து ஒரு ஆச்சரியமே கிடையாது. ஏன்னா Aadhav Arjuna விசிகாவில் அப்போது இருந்திருக்கிறார். அப்போதே அவர் மேடை ஏறி சொல்வது என்ன, மகாபெரிவா நல்லவர், அவரை போல இருக்கும் சாமியார்னா, நீங்கள் விஜய் அவர்களே 2014 மோடி அவர்கள் என்ன கையில் எடுத்தாரோ, எந்த அரசியலை கையில் எடுத்தாரோ அந்த அரசியலை நீங்கள் கையில் எடுக்க வேண்டும். அப்பவே தெரிஞ்சு போச்சு இவர் யாரோட ஆள். நம்ம இதெல்லாம் சொன்னா சதி கோட்பாடு அப்படின்னு பேசுறாங்க இல்லையா? நான் வந்து திமுக பாஜக தான் விஜய் இயக்குகிறது அப்படின்னா சொல்ல, என்ன சொல்றேன், பாஜகவுக்கு ஏதுவான ஒரு கூட்டத்தை ரெடி பண்ணி வச்சிருக்கிறீங்க, கரெக்டா டேக் பண்ற மாதிரி. பாஜக எந்த நேரம் வேணாலும் உங்களை ஆட்டி படைக்கலாம். இப்ப எதுக்கு Y+ security போடுறாங்க? ஏன்னா இந்த அசம்பாவிதத்தை வைத்து உங்களை முழுக்க முழுக்க தங்களோட அடிமையாக்க அவர்கள் எல்லா வேலையும் செய்து விட்டார்கள்.
ம்.
ஏன்னா கோலாகல ஸ்ரீனிவாஸ் வந்து உங்களுக்கு தெரியும், அப்படியே நேரா யூடியூப் சேனல்ல சொல்றாரு, இந்த 40 மரணத்தில் விஜய்க்கு இருக்கிறது 2 ஆப்ஷன் தான், ஒண்ணு கட்சியை கலைச்சிட்டு போயிடணும், இல்ல என்டிஏ கூட்டணியில போய் சேர்ந்துடணும் அப்படிங்கிறாரு. சவுக்கு சங்கர்
கோலாகல சீனிவாசாவது பத்திரிகையாளர்கள போர்வையில இருக்காரு. ஆசீர்வாதம் ஆச்சாரி சொல்றாரு. அவர் தேசிய செயலாளர்களில் ஒருவர்.
ஆமா ஆசீர்வாதம் ஆச்சாரி சொல்றாரு, இவரு சொல்றாரு, ஆசீர்வாதம் ஆச்சாரியா பாருங்களேன், இது ஒரு நல்ல விஷயம், விஜய் இதை ஒரு நல்ல விஷயமா பார்க்கணும் அப்படிங்கிறாரு.
ஓ!
எங்க ஒரு இப்ப இவரு எடுத்துக்கோங்க, சவுக்கு சங்கர்,
சவுக்கு சங்கர் சொல்லியிருக்காரு.
இது ஒரு நல்ல விஷயம், 40 பேர் இறந்தது ஒரு விதத்துல நல்ல விஷயம், இல்லைன்னா விஜய் தனியா நின்றுப்பாரு. எப்படிங்க ஒரு குரூர சிந்தனை ஒரு மனுஷனுக்கு இதெல்லாம் நல்ல விஷயம்னு பேச முடியும்? அதாவது
அது ஒரு அற்ப தேர்தல் வெற்றிக்காக இப்படி ஒரு பேச்சு. ஒரு மனித உயிர வந்து
அதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன், இது பாஜகவோட இந்த பிரச்சாரத்தை இளைஞர்கள் நன்கு புரிந்துக்க வேண்டும். ஏன்னா இளைஞர்களுக்கே நான் ஒரு 4 நாளா சொல்லிட்டு இருக்கிறது, டேய் தம்பி, நீ திமுகவை எதிர்க்கிறன்னு இன்னைக்கு 41 உயிர்களை கொச்சைப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்க. ஆனா இதெல்லாம் நீ பண்றது வெறும் 8 மாத தேர்தல் பிரச்சாரத்துக்கு. 8 மாசத்துல தேர்தல் முடிஞ்சு போயிடும். ஆனா நீ 40-50 வருஷம் உயிரோடு இருக்க போற.
அந்த 40-50 வருஷம் இந்த மொபைல் இருக்காது, இந்த இன்ஸ்டாகிராம் இருக்காது, இந்த ட்விட்டர் இருக்காது, திமுக இருக்காது, தவெக இருக்காது, இந்த கட்சி கொடி எதுவுமே இருக்காது. ஆனா நீ யார் பக்கம் நின்று இருந்திருக்கும், நீ மக்களோட உயிரை வந்து கேவலப்படுத்தின அப்படிங்கிற அந்த நிலைப்பாடு வந்து நிலைத்திருக்கும். இப்ப நீ வந்து பெரிய ஃபேமஸான ஆளு, தமிழ்நாட்டுக்கே தெரியாம இருக்கலாம். ஆனா உன்னை சுத்தி இருக்கிற ஒரு 15 பேத்துக்கு தெரியும்ல, டேய் இவன் கேவலமானவன்டா, 41 பேர் செத்தம் போதும் என் தலைவனை வந்து காப்பாத்திருங்கன்னு கேட்டவன்டா, ஒரு குழந்தை போனா இன்னொரு குழந்தை, ஆனா ஒரு தளபதி போனா இன்னொரு தளபதி வருவாரான்னு கேட்டவன்டா அப்படிங்கிறது தெரியும் இல்லையா? அப்ப அது அந்த அரசியல் நோக்கே இல்லாம தான் இங்கே இருக்கும் இளைஞர்களை இவர்கள் லாபகரமாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். நான் என்ன சொல்றேன்னா, எதிர்கட்சியும் கூட, இப்ப நான் வந்து இந்த இந்தியா அலையன்ஸ் கட்சிகளை கூட திமுக அது அரசாங்கமா இருக்கு, அது கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டி இருக்குது அப்படிங்கிறது ஒரு பக்கம், திமுக விட்டுரும். இதை தவிர்த்து மித்த எல்லா கட்சிகளும் இதை கையாளும் போது இது வெறும் ஒரு தவெக பிரச்சனையாகவோ இல்ல லா அண்ட் ஆர்டர் பிரச்சனையாக மட்டும் பார்க்கக்கூடாது. இது வந்து அடுத்த தலைமுறையில ஏதோ ஒரு பெரிய அசம்பாவிதம் நடக்க காத்து இருக்கிறது. இதுவே பெரிய அசம்பாவிதம். ஆனா அடுத்த தலைமுறையில ஒரு பெரும் பிரச்சனை இருக்குது. ஒரு விஜயால இதை வந்து கை கொண்டு இதை பண்ண முடியும் அப்படின்னா, ஒரு 7-8 வருஷம் கழிச்சு பிரதீப் ரங்கநாதன் பண்ண மாட்டாருன்னு என்ன நிச்சயம் இருக்கு? அவர் பண்ண மாட்டாரு, அவர் நல்லவரா இருக்கிறாரு. இது வரைக்கும் வந்து அவர் உண்டு, அவர் வேலை இருக்கு. ஆனா அவர் நினைத்தா பண்ணக்கூடிய ஒரு கிரௌட் உருவாகிட்டு இருக்குல்ல.
ஆமாமா.
அப்ப அது வந்து உங்களுக்குன்னு தாவேகாக்குன்னு கிடையாது. நாளைக்கு அதிமுக, திமுக, இதுக்கு பாஜக ஆகட்டும், பாமக ஆகட்டும், எதுக்கு வர இளைஞரும் இப்படிதான் இருப்பாங்க. அப்ப இது இந்த போக்கு இது தாவேக்கான தாவேக்கோட நிக்காதுங்க. இது இண்டக்ஷன் எஃபெக்ட். ஒரு தலைமுறையை வந்து டிட்டர்மின் பண்ற எஃபெக்ட் அப்படின்னும் போது இவர்களை வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு அவசர கதியில வந்து இவர்களை வந்து கைது செய்யப்பட வேண்டும். ஏன்னா இவங்க இருக்கிற வெளியே இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் இந்த கான்ஸ்பிரசி தியரி தூண்டிக்கிட்டே இருக்காங்க. ஏன் சார் அவ்வளவு பேர் கைதாயிருக்காங்கன்னு தெரியுது, உங்க தொண்டர்கள் அவ்வளவு பேர் கைதாயிருக்காங்கன்னு தெரியுது, அதுக்கு வருத்தப்படுறேன்னு சொல்றீங்க. பழி வாங்குறீங்களா சிஎம் சார்னு கேட்க முடியுதா? அது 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 கேட்டா என்ன விளைவு ஏற்படும் தெரியும். பழி வாங்குறீங்களா சிஎம் சார்னா என் தொண்டர்கள் எல்லோரும் சிஎம் மீது வெறுப்பில் திரும்புவார்கள் அப்படிங்கிறது ஒருத்தனுக்கு தெரியுமா தெரியாதா? அதாவது தான் கரூர் ஹாஸ்பிட்டலுக்கு போனா பிரச்சனை ஆயிரும் தெரியுற ஒருத்தனுக்கு பழி வாங்குறீங்களா சிஎம் சார்னு சொன்னா தான் தொண்டனை எப்படி யோசிப்பான்னு தெரியாதா? இது அப்ப வேண்டுமென்று 41 பேர் உயிர் போனது பத்தாது, இன்னும் பேர் 4 பேர் சண்டை போட்டு சாவாங்கடா அப்படின்ற ஒரு சைக்கோ மனநிலை சார்.
ப்ரோவோக் பண்ணும்.
நீங்க செந்தில் பாலாஜி செஞ்சிட்டாருன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, அது உண்மையாவே இருக்கட்டும் ஒரு வாதத்துக்கு. அவர் பிரஸ் சந்திச்சிட்டாரு, கடமை தவறி விட்டார் அப்படின்னு போலீஸ்காரங்க சொல்றீங்க, அவங்க பிரஸ சந்திச்சுட்டாங்க. அலட்சியமாக இருந்தாங்க அப்படின்னு அந்த மாவட்டத்தோட நிர்வாகத்தை ஆட்சியாளரை கலெக்டரை சொல்றீங்க, அவரு சந்திச்சுட்டாரு பிரஸ். நீங்க பழி வாங்குறீங்களான்னு கேட்ட சிஎம் சார் பிரஸ் சந்திச்சிட்டாரு. அந்த பிரஸ்ல உங்களை பத்தி கேட்ட கேள்விக்கு நான் இதை அரசியலாக்க விரும்பல, நீங்க என்ன பொருத்த வேண்டிய அரசியல்ல நான் பொருந்துவேன்னு நினைக்காதீங்க, ஆணையம் என்ன சொல்லுதோ அதன்படி நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி அவர் அப்டேட் கொடுத்தார். குற்றச்சாட்டு வைக்கிற நீங்க எங்க?
சார். இப்போ இது இன்னைக்கு என்ன சார் 5வது நாள் ஆச்சு சார். இன்னைக்கு 5வது நாள், 5 நாள் முடியுது. ஒரு இரங்கல் கூட்டம் நடத்தல இவரு, ஒரு மாலை போடல இது வரைக்கும். நான் அங்க போயெல்லாம் இல்லை, பனையூர்லயே வச்சு பண்ணுங்களேன் ஒரு இரங்கல் கூட்டம், அது கூட பண்ண வக்கல சார். ஏன் தெரியுங்களா? இந்த 41 பேர் தான் அப்படின்னு சொல்லி அவர் போட்டோ வச்சு மாலை போட்டார்னா கோர்ட்ல மாட்டிக்குவாங்க. ஏன்னா கோர்ட்ல என்ன போய் தாக்கல் பண்ணிருக்காங்கன்னா, இந்த 41 பேர் யாருன்னு எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு என்ன லிஸ்ட் கொடுத்தீங்களா? அந்த வழக்கறிஞர் வந்து பிரஸ் மீட்ல கேட்கிறாரு, 41 பேர் யாரு எங்களுக்கு லிஸ்ட் கொடுத்தீங்களா? அவங்க எங்க கட்சியில ஆளுங்கன்னு எப்படி தெரியும்? எங்க கூட்டத்துக்கு தான் வந்தா செத்தாங்கன்னு எப்படி தெரியும்? சார், உங்க கூட்டத்துக்கு வந்து இறந்தவர்களை இதை விட எப்படியாவது கொச்சப்படுத்த முடியுமா? அப்ப உங்களோட ப்ரையாரிட்டி வந்து அந்த 41 பேரை காப்பாற்றுவது இல்லை, அந்த 41 பேருக்கு நீதி வாங்குவது கிடையாது, உங்களை முதலில் காப்பாற்றிக் கொள்வது. சார், ஒரு தலைவனாக இருந்தா, டேய் என் கட்சியாவது வெங்காயமாவது தேர்தல் ஆணையம் என் கட்சியை கூட தடை பண்ணுண்டா, எனக்கு வேண்டுவது அந்த 41 பேருக்கான நீதிடான்னு போய் நிற்பான். இது வந்து வழக்கா சொல்றேன். பிரஸ்ஸா எனக்கு பிரஸ் மேல பயம் இருக்கு, எனக்கு வந்து தெருவுல போனா நாய் மேல பயம் இருக்கு, இல்ல தண்ணியில குதிக்கிறதுக்கு பயமா இருக்கு, இதெல்லாம் எனக்கு பயம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆளாளுக்கு ஒரு ஃபோபியா ஏதாவது ஒண்ணு இருக்கும் சார். ஒரு 41 உயிர் போயிருக்குன்னா ஒரு தலைவனா இந்த ஃபோபியாவை கடந்துடணும் சார். ஏன்னா இந்த ஃபோபியாவெல்லாம் பார்த்துக்கிட்டு தடையாக நம்மளே நம்மளுக்கு தடை போட்டுக் கொள்வது அப்படிங்கிறது நம் சுயத்தை முன்னிறுத்திக் கொள்வது, நம் சுயநலத்துக்காக பேசுவது, அதை எல்லாத்தையும் தூக்கி போட்டு போறோம் தான் தலைவர். நீங்க இப்போ முக்கியமான ஜங்ஷன்ல நிறைய பேர் பாருங்க. ஒண்ணும் இல்ல, நான் இப்போ நேற்று கூட ஒரு பேட்டியில சொல்லியிருந்தேன், சிபிஎம் கட்சியில ஒரு தொண்டரை, ஒரே ஒரு தொண்டரை இந்து முன்னணி கட்சிக்காரங்க சீண்டிட்டாங்க. தெருவுல அங்க வந்து இது பிரச்சாரத்துக்கு போயிட்டு இருக்கும்போது சீண்டிட்டாங்க. அந்த ஒரே ஒரு தொண்டர் மேல கை வச்சாங்கன்னா அவ்வளவு பெரிய போராட்டத்தை பண்ணாங்க. அடுத்த நாள் அந்த அந்த இந்து முன்னணிக்காரங்க மண்டை உடைஞ்சு போச்சு. நீங்க பார்த்திருப்பீங்க அந்த காட்சியில. திண்டுக்கல்ல அவ்வளவு பெரிய போராட்டம் பண்றாங்க. நாங்க போராட்டம் பண்ணது இல்லை, அதாவது அவங்க போராட்டம் பண்ணது இல்லாம அந்த கட்சி மட்டும் சிபிஎம் மட்டும் பண்ணது இல்லாம சகோதர கட்சிகளான சிபிஐ, சிபிஎம்ஐ லிபரேஷன் எல்லாத்தையும் கூப்பிட்டு இன்னொரு பெரிய போராட்டம் வர பண்ணாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க இந்து முன்னணிக்கு எதிராக. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிங்கிறது இன்னைக்கு வந்து விஜய் அளவுக்கு கூட்டம் கூட்டக்கூடிய கட்சி கிடையாது எல்லா இடத்துலயும். ஆச்சா, விஜய் அளவுக்கு பாப்புலாரிட்டி வந்து கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இன்னும் இல்லை. இருந்தாலும் ஒரே ஒரு தொண்டர் மீது கை வைத்து விட்டார்கள் அப்படின்றதுக்காக அவ்வளவு பெரிய கொந்தளிப்பை வெளிப்படுத்தும் கம்யூனிஸ்ட் கட்சி, நீங்க இன்னொரு பக்கம் 41 உயிர் இறந்து போயிருக்குது, எந்த ஒரு அக்கறையுமே இல்லாம வீட்டை பூட்டிக்கிட்டு இருக்கிறீங்க, பஞ்சு வாசனம் பேசுறீங்க அப்படின்னா நீங்க எவ்வளவு குரூரமான அரசியலை செய்ய வந்திருக்கிறீர்கள் சார். நீங்க அவர் இப்பதான் அரசியலுக்கு வந்திருக்காரு, இதெல்லாம் அவர் பார்த்திருக்கவே மாட்டாரு, இதுல இருந்து பாடம் கற்பிப்பாருன்னு சில பேர்லாம் வக்காலத்து வாங்கிட்டு இருக்காங்க. எனக்கு விஜயை விட அவங்கெல்லாம் ரொம்ப கொடூரமா தெரியுறாங்க. ஏன்னா 444 பேர் விக்கிரவாண்டியில மயங்கி விழுந்ததாக ஜெகதீசன் சொல்றாரு. அந்த 440 பேரை பார்த்து திருந்தாதவர், 2 பேர் வந்து மதுரை மாநாட்டுல இறந்தே போயிட்டாங்க, அதை பார்த்து திருந்தாதவர், 50 பேர் வந்து திருச்சியில, நாகப்பட்டினத்துல, திருவாரூர்ல மயங்கி மயங்கி ஒவ்வொரு கூட்டத்துக்கும் 50 பேர் மயங்கி விழுறாங்க. நாமக்கல்ல 36 பேர் வந்து ஆஸ்பத்திரியில அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. உங்க பஸ் வரும்போதே பசங்க வண்டியில வந்து கீழே விழுவுறானுங்க. விக்கிரவாண்டி மாநாடு வரும்போதே 5 பேர் ஆக்சிடென்ட் ஆயிருக்கிறாங்க. இது எல்லாம் பார்த்தும் திருந்தாதவர், 40 உயிரை பார்த்து திருந்தாதவர் பஞ்சவசனம் பேசுவார், கத்துக்குவார், அரசியல் கத்துக்குவார்னா இன்னும் என்ன, அவர் ஒரு 4000 பேர் போனா அரசியல் கத்துக்குவார்னு நம்ம வெயிட் பண்ணுமா? என்ன வாதம் இது? இது இது இதை விட கொச்சப்படுத்த முடியுமா தமிழ்நாட்டு மக்களையும் தமிழக அரசியலையும்? இதுல திமுக இப்ப இருந்த சதி பண்ணுன்றதை வந்து எங்களுக்கு தெரியும்னு பாஜக தரப்புல அதிமுக தரப்புல பேசுறவங்க எல்லாம் நிறைய பேசுறாங்க. நீ ஒன்ன கேவலப்படுத்திக்கிற முட்டாளே, ஒன்ன கேவலப்படுத்திக்கிற. 50 வருஷமாக திமுகக்கு எதிராக இருந்து உனக்கு எதிராக பண்ணாத சதிய நேத்து வந்தவனுக்கு பண்றாங்கன்னு நீ சொல்றனா அவனை விட நான் டம்மி பீசுங்கிற. நீ 18 மாநிலங்கள் ஆட்சி பண்ற என்ன பாஜகவை விட அவனுக்கு சதி பண்றாங்க அப்படின்னா எத்தனை மாநிலத்துல ஆண்டாலும் நான் டம்மி தான் தமிழ்நாட்டுல, நீ ஏன் வாக்குமூலம் கொடுக்குற? ஒரு கேவலத்தை பாருங்க. இந்த பிணத்துல அரசியல் பண்றதுக்கு ஹேமமாலினி தலைமையில கூட்டத்தை அனுப்புறாங்க.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள்.
நன்றி.